சில டைம்ல வந்து செம்மட்டி அடிப்பம் போட்டு கம்முன்னு மாப்பிள்ள வாங்கிக்கிட்டு திருப்பி கேட்க மாட்டா போல.
நீ என்ன கழுவி ஊத்தாலும் சூடு சொரணை இருக்காது, புரியுதா?
இப்ப கூட பாரு, இங்க பாரு, ஏய் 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 என்னடா என்ன வாயில பக்கம் எப்படி கம்முன்னு இருக்கா?
கல்லு நீ அடிச்சா மட்டும் வாங்காது.
இதே பாரு, இங்க வாயேன் இங்க வாயேன் போட்டானா பத்தியா?
ஏய்,
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு இவர் தான்ப்பா எல்லாமே.
இவர்தான் இவர்.
நான் நான் கேவலமா திட்டுவேன், அடிப்பேன், உதைப்பேன். சில டைம்ல வந்து என் கொஞ்சம் அழுவேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு கம்முன்னு இருப்பாரு இவர்.
நான் அவ்வளவு பெரிய ஆளா?
நீ வேணா நான் திட்டி திட்டி பாரு, திட்ட
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
மாமா போயிட்டு வரட்டா? ம் மாமா ஒரு முத்த குத்துக்கிறேன் மாமா.
தலையை என்னைக்கு எடுக்க போறியா நீ?
பைத்தியக்கார பைலட் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
சுபா எப்பா எப்பா எப்பா. அப்புறம் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க காலையில? ஓ, நீங்க தான் சாப்பிட மாட்டீங்களோ?
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
என்னத்தான் மாமா பண்றது? உன்னை கட்டி வச்சு என் தலையில ஒரு அருக்காணிங்க, அதை கட்டி வச்சுட்டு நீ போயிட்ட. தலை வலிக்குது மாமா கூட வாழ்றத. என்ன பண்றது? வீட்டுல இருந்தா சண்டை போடுற, அவகிட்ட பேசுனா திருப்பி திருப்பி பேசுற. சரி அதான் உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏ நேற்று ஏதோ சொன்னியே மழை பெய்யுது மாப்பிள்ள குளிருதுன்ட்டு, உனக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை போத்திக்கோ சரியா? ம் ஏய் சொல்லு. காலையில இட்லி சுட்டா மாமா. இட்லியா மாமா? அது வாயிலே வைக்க முடியல. அது இட்லின்னு சொன்னா சட்னி சாம்பாரே நம்பாது. அப்படி ஒரு கேவலமான ஒரு இட்லி. இப்ப வருவா பாரு, சண்டை போறதுக்கு போல வீட்டுல இல்ல இல்ல தேடிட்டு வருவா பாரு.
ம், வரட்டு வரட்டு.
இந்த வந்துட்டா வீட்டுக்கு எதிர்க்கவே பார்க்கிறது தப்பு தான் மாமா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த இந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ப்பா.
எந்த ஆளு?
இந்த உட்காந்துருக்காருல இவர் தான்.
பொம்மை கிட்ட போய் பேசிட்டு இருக்க?
அவர் பொம்மை இல்லப்பா, அவரு நமக்கு வேண்டியப்பட்டவர் தான், தெரிஞ்சவர் தான்.
தெரிஞ்சவரா?
ஆமா.
இது சிலைடா, பார்க்ல இருக்கிற சிலைடா இது.
யோ நீ கம்முன்னு இரு, உங்களுக்கு தான் இதெல்லாம் சிலை. எனக்கு அவர் ஒரு வந்து ரொம்ப ஒரு ஒரு ஒட்டு ஒரு உறவு இருக்கு, எனக்குள்ள ஒரு பந்தம் இருக்கு எங்களுக்குள்ள.
வந்தவன்
ஆமா, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது கவலைன்னா இவர் தான் சொல்லுவேன், இவர் தான் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரு, இவர் தான் கேட்பார் எல்லாத்தையுமே.
யாரு?
ஆனா திருப்பி நான் ஆமாப்பா
ஓ, கல்லு கேக்குமா?
ஆமா,
அப்படி சொல்லாத.
கல்லு நீ பேசுறதெல்லாம் கேக்கும்.
ஏன் அப்ப கோயிலுக்குள்ள இருக்கல்ல சிலை, அதுவும் கல்லு தானே, அங்க போய் வேண்டுறீங்க.
சாமிக்கும் பொம்மைக்கும் வித்தியாசம் இல்லையாடா?
இது எனக்கு சாமி, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் சாமி? எனக்கு இது சாமி.
எது இந்த பொம்மை வந்து சாமி.
ஆமா ஆமா, எனக்கு இதுதான் சாமி. டெய்லி வருவேன், நான் கழுவி கழுவி கூட ஊத்துவேன்.
நீ
சில டைம்ல வந்து செம்மட்டி அடிப்பேன் போட்டு கம்முன்னு மாப்பிள்ள வாங்கிக்கிட்டு திருப்பியே கேட்க மாட்டா போல.
நீ என்ன கழுவி ஊத்தாலும் சூடு சொரணை இருக்காது, புரியுதா?
இப்ப கூட பாரு, இங்க பாரு, ஏய் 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 என்னடா என்ன வாயில பக்கம் எப்படி கம்முன்னு இருக்கா?
கல்லு நீ அடிச்சா மட்டும் வாங்காது.
இதே பாரு, இங்க வாயேன் இங்க வாயேன் போட்டானா பத்தியா?
ஏய்,
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆ பத்தியா முறைக்கிறல்ல?
கம்முன்னு இருன்ட்டேன்.
அதே பாருங்க, ஏய் அறிவு கட்டவன, மானம் கட்டவன, தூ நீங்களாம் ஏன்டா உயிரோட இருங்க? உன்னைய பார்த்தாலே கேவலமா இருக்கடா உன்னெல்லாம். சரி என்ன வயிற்றுக்கு சோறை தின்றியா?
ஏய், எந்த கல்
ஐயோ சோறு தின்ன மாட்டியா? வயிற்றுக்கு சிமெண்ட் தின்றியா இல்ல கம்பியை தின்றியாடா?
நீ யார நினைச்சு திட்டிட்டு இருக்க? நீ உட்காந்துட்டு பேசிட்டு இருக்க போய்
ஏன் கோபத்தை தீர்த்துக்கிறதுக்கு எனக்கு இந்த இடம்பா, உனக்கு எதுக்கு பிரச்சனை?
நீ அதை திட்டுற மாதிரி தெரியல, நீ என்ன திட்டுற மாதிரி தெரியுது?
உன்னைய திட்டல, நான் இவர் எனக்கு வேண்டப்பட்டவர் தான், இவர் என் செல்லக்குட்டி தான் இவரு.
யார திட்டினாலும் திரும்ப பேசாத.
நான் டெய்லி வருவேன் இவருக்கு. வேற நேற்று கூட வந்தேன், ஒரு குளிர்துன்னாரு, சட்டை கூட போடாம உட்காந்துருந்தாரு. நான் தான் இந்த துண்டை கொண்டாந்து போத்தி விட்டேன்.
ஏன்னா டவல் இல்லைன்னு சொல்லி தேடிட்டு கிடக்குறான், போயிட்டு சிலைக்கு எடுத்து வந்து டவல் போத்தி வச்சிருக்க.
ஏயா என்னையா பிரச்சனை? எத்தனை ட்ரெஸ் கடைகள்ல வந்து உயிரில்லாத பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரிதான் ஏன் குளிர்துன்றாரு.
உனக்கு என்ன கரிசனம்? இங்க இத்தனை பேர் வராங்க போறாங்க, யாரும் பண்ணாத இதெல்லாம் நீ ஏன் பண்ணிட்டு இருக்க?
எனக்கு இவர் தான்ப்பா எல்லாமே.
இவர் தான் இவர்.
நான் நான் கேவலமா திட்டுவேன், அடிப்பேன், உதைப்பேன். சில டைம்ல வந்து என் கொஞ்சம் அழுவேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு கம்முன்னு இருப்பாரு இவரு.
நான் அவ்வளவு பெரிய ஆளா?
நீ வேணா நான் திட்டி திட்டி பாரு, திட்ட
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
என்ன நான் திட்டினா மட்டும் சூடு சொன்ன வந்துருப்பேன்.
சும்மா நீ திட்டி பாரு.
ஏடா இங்க வந்து ஏடா உட்காந்து இருக்க? உனக்கு சூடு சொரணம் இல்லையாடா?
ம் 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 கேளு, இன்னும் கேளு, இன்னும் கேளு.
ஆ, இவனுக்கு தான் வேற வேலை இல்லை, உனக்கு வேலை இல்லையா? இப்ப பேசிடுச்சா? பேச வந்து அவன் மண்டையில கூட தட்டுற.
இன்னும் அதான் சொல்றேன், அடிய அடிய ஆ கொமட்லயே குத்து, கொமட் ஆ கொமட்லயே குத்து, மண்டையிலே போட, ரெண்டு போட, மண்டையிலே போட, போடு போடு போடு.
நான் டுபுக்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்க, வேற வேலையே இல்லை. குத்து கை எனக்கு தான்டா வலிக்குது பைத்தியமே. ஏ அடிச்சா எனக்கு தான்டா வலிக்குது. எனக்கு கல்லுடா, அதுக்கு என்னடா உரைக்கும்?
கல்லு பேசு பேசு, அதுக்கிட்ட பேசு, என்ன ரெண்டு திட்டி திட்டுறாதா?
இவனே ஒரு விளங்காதவன், நீ ஒரு விளங்காதவனா?
ஆ ஆ ஆ
ஆ, எதுக்காக அவன் சொல்றதெல்லாம் கேட்டு உட்காந்துட்டு இருக்க?
ஆ
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
என்ன கேட்டுன்னு தானே இருக்கேன்.
கேட்டியா? மானம் கேட்ட கேள்வி கேள கம்முன்னு போல.
உனக்காக துணி வேற கேக்குதா?
ஐயோ மாமா மாமா ஐயோ, ஏய் நான் இது உங்க அப்பாவை நினைச்சு பேசிட்டு இருக்கேன், பெரிய சாமி இவரு.
ஏய் எரும மாடு,
மாமா மாமா உங்களோட மானத்தை நான் காப்பாத்துறேன் மாமா. மாமா ஏ குன்றி,
அட பைத்தியம், யார் எடுத்து யார் கூட சேர்க்கணும்னு தெரியாதா உனக்கு?
அவரே குளிர்ல நடுங்கிட்டு இருக்காரு. அசால்ட்டா வந்து அவர் போய் மாமா சீக்கிரம் மறைங்க மாமா, தெரியுது மாமா.
ரவி, நீ பண்றது ரொம்ப அநியாயமா இருக்கு. எங்க அப்பா என்னடா பண்ணாரு உனக்கு? தங்க சிலை மாதிரி, தங்க தேவதை மாதிரி உனக்கு பொண்ணு கட்டி கொடுத்துருக்காரு.
அதுதான் அவர் அவர் நேரில் போய் பார்க்க முடியல, அதனால இவர் என் மாமனாரா நினைச்சு இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன். டெய்லி வந்து இவர்கிட்ட தான் வந்து புலம்புவேன்.
எங்க அப்பா நல்லா இருக்காருடா, உயிரோட இருக்காருடா, நீ ஏன்னா பொம்மை கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க?
நான் இப்ப இல்லைன்னு சொல்லலையே, என்ன பண்றது? நேர்ல போயிட்டு பாரு இப்ப மாமா மாமா அறிவு இருக்கா மாமா உனக்கெல்லாம்? ஏன் மாமா அப்படி இப்ப புள்ளைய பத்தி என் தள்ள கட்டின?
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஏதோ இந்த அழகா இருக்கு மாமா கல்யாணம் பண்ண, இல்லைன்னா இவளெல்லாம் கல்யாணம் பண்ண வாழ்க்கையே போச்சு மாமா. நல்லா இருக்க மாட்டேன் மாமா, நீ நல்லா இருக்க மாட்டேன்.
ஏன்னா எது இதெல்லாம் என் அப்பாவே ஏத்துன்னு எனக்கு தெரியாதாடா? யாரை பார்த்தாலும் மாமனார் மாமனார் போய் போயிடுவியாடா நீ? சொந்த மாமனார் கிட்ட பாசத்தை காட்டுடா, அவங்க கிட்ட டைரக்டா போய் பேச உனக்கு பாசம் கிடைக்கும். இந்த மாதிரி கல்லு கிட்ட எல்லாம் போய் பேசாத.
என்ன பண்றது? மாமா பேசலாம் தான் கிட்ட போனேன், ஒரே கப்பு உங்க அப்பா மேல.
நடிப்பு என்ன கப்பு?
ஆமா, இந்த இதுவாவது டெய்லி மழையிலையாவது குளிக்குது, உங்க அப்பா அதுலயும் குளிக்க மாட்டான்.
எங்க அப்பா சுத்தம்டா.
மழை பெஞ்சாலும் ஓடி போய் ஓடி ஒதுங்கி நின்னுக்கிறான்.
ஒழுங்குமா டவல் எடு, இதெல்லாம் போட கை.
ஏய் பொம்மை எங்க மாமா இருக்கு பாரு, அவர் உடம்பு மறைச்சிக்கணும்டி.
ஆமா, ஒரு சட்டை எடுத்து கொடுக்க துப்பு இல்ல, ஒரு பேண்ட் எடுத்து கொடுக்க துப்பு இல்ல. தீபாவளி பொங்கலுக்கு மருமகன் எதுவும் செய்யறது கிடையாது. போய் போய் கல்லுக்கு எடுத்துட்டு போய் நாத்து முடிச்ச டவல் எடுத்துட்டு போத்துறேன்.
ஏ
எங்க அப்பா நான் நாத்து முடிச்ச டவல் போடுறாளா?
சட்டை பேண்ட் எல்லாம் எத்து குத்தண்டி, கேட்டா அது போடுற பழக்கம் இல்லாம உங்க அப்பாக்கு.
ஒரு வாய் கரிசோறு ஆக்கி போட துப் துப்பு கெட்டவன் நீ போயிட்டு டவல் எடுத்துட்டு வந்து போத்துற நீ.
உங்க அப்பா ஒரு வாய் தான் தின்றானா?
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
சட்டி சட்டியா தின்றால் தானே அந்த ஆளு.
ரவி வேண்டாம் ரவி வேண்டாம்.
ஓசியில கிடைச்சா உட்காந்து சாப்பிட்றாள் தானே உங்க அப்பன். அப்புறம் வாய் பாரு. ஐயோ மாமா, சாரி மாமா, உங்களை நான் தப்பா பேசிட்டேன். இப்ப நான் கிளம்புறேன். நாளைக்கு வரப்ப உங்களுக்கு பிடிச்ச பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வரேன் மாமா. ஓகேவா?
நானும் பார்த்துட்டு இருக்கேன், எங்க அப்பாவை டைரக்டா திட்ட முடியாதுன்னு இன்டைரக்டா திட்டுறியா?
நான் எங்கடி திட்டினேன்? நீ தாண்டி வந்து திட்டின, கழுவி கழுவி ஊத்துன.
எழுந்துடுற மேல, எழுந்துடுற மேல. நான் முதல்ல எங்க அப்பாவை நினைக்கிறேன். நான் இன்னும் காரி கொடுத்து துப்புவேன். இது ஒரு பொம்மை.
துப்பு துப்புடி துப்பு, பெத்த பொண்ணே அவன் அப்பனை காரி துப்புனான்ற அந்த உலகம் பேசிட்டோண்டி. துப்பு குடு
எங்க அப்பா எங்க இருக்காரு ரவி? ஏன் பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நல்ல டாக்டரை போய் பாருடா பைத்தியக்காரா.
மாமா. உங்க பாருங்க, இவளை நம்பாதீங்க மாமா. இவங்க புண்ணு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க தலையில துண்டை போட்டு போயிடுவா மாமா, துண்டை போட்டு போயிடுவா. சரியா? ம், வரட்டேன் மாமா.
உங்ககிட்ட தாடா ஜாக்கிரதையா இருக்கணும்.
நான் நாளைக்கு வரப்போ உங்களுக்கு நான் பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வரேன் மாமா.
அவன் அத சிலைய அந்த சிலையை தூக்கிட்டு போய் வித்துட்டு சாப்பிட்டுருவ நீ.
சில சிலன்னு சொல்லாத, அது என் தலை.
எது தலை?
ஆமா மாமா, போயிட்டு வரட்டா?
இந்த தலையை என்னைக்கு எடுக்க போறியா நீ?
ம் மாமா, ஒரு முத்த குத்துக்கிறேன் மாமா.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க அதுகிட்ட போயிட்டு?
சரி மாமா, நான் நாளைக்கு வரேன் மாமா. ஏ, அவர் எங்க மாமனார், நான் அப்படி நினைச்சு பழகிக்கிட்டு இருக்கேன் இவர்கிட்ட.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன். என் குடும்பத்து ஆளுங்களெல்லாம் மென்
ஏண்டி உங்க அப்பனா அங்க அதே மாதிரிதான் உட்காந்துருக்கா போல. உங்க அம்மா எது பேசினாலும் கழுவி கழுவி ஊத்துனாலும் அப்படிதான் உட்காந்துருப்பாரு, சில மாதிரி கணத்துல கை வச்சுக்கிட்டு. அதனால தான் பார்த்தேன், நல்லா இருக்கு பசங்க, இவரே என் மாமாவா ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு பெரிய சாமின்னு பேரை வச்சுட்டேன்.
எங்க அப்பா பேரு அதுக்கு வைக்கிறியா?